பூஷண்ஜிபழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். வீண் செலவுகள் குறைய என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். சில இல்லங்களில் எவ்வளவு பணம் வந்தாலும் செலவாகிக் கொண்டே இருக்கும். வீண் விரயங்கள் உண்டாகிய வண்ணம் இருக்கும். இவற்றை தவிர்க்க பீரோவில் பச்சை நிற பெட்டியில் பணத்தை வைப்பதால் செலவுகள் குறையும். இல்லத்தின் தென்மேற்கு பகுதியில் ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் கல்வுப்பு கொட்டி வைப்பதாலும் செலவுகள் குறையும். உப்பை மாதம் ஒரு முறையோ அல்லது இருமுறையோ மாற்றினால் போதுமானது. மாற்றிய உப்பை யார் காலிலும் படாமல் ஏதாவது ஒரு மூலையில் கொட்டிவிடலாம். அடுத்ததாக தங்க நகைகளை அடகு வைப்பதை தவிர்க்க. கூடியவரை தங்க நகைகளை அடகு வைப்பதை தவிர்க்க வேண்டும். பண கஷ்டம் வரும்போது அக்காலகட்டத்தில் நகைகளை அடகு வைப்பதை விட விற்பதே சிறந்தது. இருப்பினும் தவிர்க்க முடியாமல் அடகு வைப்பதை தவிர்க்க மீட்ட நகைகளை மஞ்சள் நிற பையில் வைத்து பாதுகாப்பது நல்லது. இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜிபழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.